விஜய் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை அங்கிள் அப்படின்னு குறிப்பிட்ட ஒரு வார்த்தை இப்போ எந்த அளவுக்கு வந்து ட்ரெண்டா அப்பா அப்படிங்கிற ஒரு பிராண்டா உடைச்சி தூக்கி எறிஞ்சிட்டு சுக்குநூறா போன கதைக்கு தாண்டி அங்கிள் அப்படிங்கறது நிலைக்குது அப்படிங்கறத பத்தி பேசுவோம். அண்ணாமலைக்கும் அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எப்பவுமே ஆகாத ஒரு சூழல்ல எடப்பாடி அவர்களுக்காக நம்ம அண்ணாமலை சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. பட் அதிமுக அதுக்கு கைமாற ஒரு போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க, சூப்பரா செயல்படுத்தியிருக்காங்க. அது என்ன, அண்ணாமலைக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலா பேசுவோம். வீடியோக்குள்ள போயிருவோமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது kalkandu news and நான் Deepika. ஃபர்ஸ்ட் அங்கிள் அப்படின்னு சொன்ன வார்த்தைக்காக பல கட்சியினர் வந்து டென்ஷன் ஆகுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாவேகாலாம் பெருசா வந்து வாயை திறக்கல. பட் பாஜகவில் சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் எனக்கும் அவருக்கும், அதாவது எனக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்குமே நிறைய கருத்து வேறுபாடுகள் உண்டு. அவரை பத்தி நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து பிடிக்காம இருக்கும், முரண்கள் உண்டு. ஆனாலும் அவருக்கான ஒரு பதவி அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அதை வந்து நம்ம தப்பா குறைச்சி எப்பவுமே பேசக்கூடாது. அரசியல் நாகரிகம் கருதி அவங்கக்கிட்ட எப்படி நம்ம டீல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருக்கு நல்லா தெரியணும். சினிமேட்டிக்கா வந்து ரசிகர்கள் கைத்தட்டுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தைகள் யூஸ் பண்றது தவறு அப்படின்னு சொல்லிட்டு முதல் கட்சியா பாஜகவில் இருக்கிற அண்ணாமலை அவர்கள் தான் சப்போர்ட் கொடுத்திருந்தாரு ஸ்டாலினுக்காக. சோ ஸ்டாலின் அவர்கள் இன்னைய தேதி வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் வாயை திறக்கல அப்படின்னாலும் திமுகவில் இருக்கிற ஒரு ஒரு நபர்களும் கொதிச்சு எழுந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில கே என் நேரு அவர்கள் சொல்றது அங்கிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தராதரமற்ற ஒரு வார்த்தை, அதெல்லாம் ஒரு வார்த்தையா, எதுக்கு அவர் அப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அபியூசிவா இருக்கு அப்படின்ற மாதிரி பல உறுப்பினர்கள் என்ன பண்றாங்க, செம்ம மெசேஜ், சரியான ட்வீட்ஸ் அண்ட் மீம்ஸ் அப்படி இப்படின்னு போட்டு விளாசிட்டு இருக்காங்க. ஆனாலும் இது இவ்வளோ ட்ரெண்டிங் ஆயிருக்குல்ல, விஷயம் எப்படி, it may be a positive, it may be a negative, but what is trending அப்படிங்கிறது தானே விஷயம். ஸோ இன்னைக்கு நான் பேசுறேன், நீங்க பேசுறீங்க, பக்கத்துல இருக்கிறவங்க பேசுறாங்க, அக்கத்துல இருக்கிறவங்க பேசுறாங்க அப்படின்னா எல்லாரும் பேசுற ஒரு விஷயம் நல்லதோ கெட்டதோ அங்கிள் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை பத்தி மட்டுமா தான் இருக்கு. சோ அப்பா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிடும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அங்கிள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் கொடுத்திருக்காரு. என் ஒரு புறம் துர்கா, அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா அக்காவா ஆனா யாருக்கு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்களுக்கு அக்காவா இருந்தா ஸ்டாலின் அவர்கள் மாமா தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பதிவுகளையும் படிக்க முடிஞ்சுது. இதை எடுத்துக்கிற விதத்துல யார் எப்படி எடுத்துக்கிட்டாலும் அதை வந்து திட்டும் வகையில இருக்கும்போது, அவங்களுடைய கட்சியில இருக்கும்போது கன்ஃபார்மா எல்லாருக்கும் கோவம் வரதான் செய்யும். ஆப்வியஸா நம்மளோட லைஃப்லயே நம்ம யோசிச்சு பாருங்களேன். இப்போ என்னையோ ஆகட்டும், இல்ல உங்களுடைய குட்டி வயசுல யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து ஒரு நார்மலா இப்போ எனக்கே என்னுடைய பொண்ணு, என்னோட குட்டி குழந்தைங்களோட கிளாஸ்ல படிக்கிற பசங்க நம்மள ஆன்ட்டின்னு கூப்பிடும் போது ஐயோ அப்படின்னு இருக்கு. என் பொண்ணு இப்போ என் வயசுல இருக்கிறவங்களை கூப்பிடும் போது அவங்களுக்கும் அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போது ஒரு ஃபீல், ஐயோ என்னடா அப்படின்னு சொல்லி. அண்ட் நாள் போக்குல காலம் கடக்க கடக்க ஆமா நம்மளுக்கும் வயசாகுது, நம்ம ஒரு காலத்துல கூப்பிட்டு போய் இப்ப நம்ம பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மளை கூப்பிடுறாங்க, நம்ம அம்மாவை கூப்பிட்டாங்கல்ல நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், இப்ப அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு வரும்போது லைஃப் is going. So இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் இல்லையா அப்படின்னு இருக்கும்போது இது வந்து பிரதானமா நார்மலா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கிறவங்களோ இல்ல மத்தவங்களோ கூப்பிட்டாங்கன்னா பரவாயில்ல. விஜய் அவர்களுக்கும் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் வயது வித்தியாசம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 21 வயது வித்தியாசம் இருக்கு. இவருக்கு 51, அவருக்கு 74 அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு இருக்கு, அதனால கூட கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் அதெல்லாம் தப்பு. இப்ப 29 வயசு இருக்கிற ஒரு பையனோ பொண்ணோ ஸ்டாலின் அவர்களை கூப்பிடுறது ஓகேன்னு வச்சுக்கலாம் இல்லையா? விஜய் வந்து அங்கிள் அப்படின்னு சொல்லி இந்த வயசு இருக்கிறவங்க கூப்பிட்டா அக்செப்டபிளா? யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கும்ல, அவருக்கு ஒரு கோவம் வரும்ல. அப்ப உள்ள இருக்கிறவங்களும் பேசிட்டு போட்டோம், புகஞ்சிட்டு போட்டோம், திட்டிட்டு போட்டோம், வாங்கிக்க வேண்டியதான் அப்படின்னு தாவே காவனர் இருக்கலாம். ஆனா இருக்க மாட்டாங்க. பயங்கரமா வாய்ஸ் அவுட் இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு இல்லை, ஆனா ஒரு ஃபீல் இருக்கும்ல, பேசிட்டு போட்டோமே அப்படின்னு. ஆனா அவங்க எதிர்பார்த்த விஷயம் அப்படிங்கிறது கோவப்படணும் அப்படிங்கிறதுனாலதான். ஆனா அது நல்லா தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ ரேம்ப் வாக் விஷயத்துக்கு வருவோமா? ஸோ ரேம்ப் வாக்ல சைட்ல கிட்டத்தட்ட 10 அடி உயரம் வந்து டிஸ்டன்ஸும் இருந்து உயரமும் இருக்கு. அதுக்கு மேல ஏறக்கூடாது, கம்பி மேல புடிச்சு யாரும் ஏறக்கூடாது, விஜய் அவர்கள் நடக்கும் போது எந்த டிஸ்டர்பன்சஸும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு கம்பிகள்லயுமே வந்து கிரீஸ் எல்லாமே தடவுறாங்க. ஸோ அந்த கிரீஸ் வந்து நம்ம தொட்டோம் அப்படின்னா சலுக்கு சலுக்குன்னு வழுக்கும். ஸோ அதை வந்து தொடக்கூடாது, ஏற முடியாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பூசப்படுது. ஆனாலும் அது எல்லாத்தையும் மீறி கச்ச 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 கச்சன்னு ஏறி மேல வரைக்கும் நின்று ஒருத்தவர் வந்து கதறாரு. ஸோ விஜய் அவர்கள் அவரை பார்த்த உடனே பிடிச்சி பா பத்திரம்பா அப்படின்னு சொல்றாங்க. திடுதுப்புன்னு ஆப்போசிட்ல இருந்து ஓடி வந்து பிடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஒரு டை ஹார்ட் ஃபேனா இருக்கிற நபர்கள் நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கோம். அண்ட் வந்து விஜய் அவர்களை என்னைக்காச்சும் ஒரு நாள் பாத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்க கூட ஆசைப்படும் ஒரு சூழ்நிலையில போய் நிறைய பேர் பாக்குறாங்க. இப்படிலாம் இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை திமுகவினர் விமர்சனம் பண்ற விஷயம் எப்படி இருக்கு தெரியுமா? கிரீஸ்லாம் ஓட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அதெல்லாம் எப்படி, அதெல்லாம் பண்ணலாமா? நாங்களும் தான் ஒரு பெரிய ரேம்ப் வாக் ஷோஸ்லாம் நாங்க நடத்தினோம், திமுக தரப்புல இருந்து பண்ணோம். எங்களுடைய தளபதி நடந்து வரும்போதெல்லாம் யாராச்சும் போய் அப்படியே எகிரி குதிச்சாங்க, ஏன் நீங்க மட்டும் இப்படிலாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஓவரா வந்து கமெண்ட் கொடுத்திருந்தாங்க. பட் நம்மளே யோசிச்சு பார்க்கணும், அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இது சரியா அப்படின்னு. Whatever it maybe, எந்த கட்சிக்காரவங்க நடந்தாலுமே கண்டிப்பா அந்த ரேம்ப் வாக்ல அவங்களுக்கான ஒரு ஆதரவும் அவங்களுக்கான ஒரு கத்தி சந்தோஷப்பட்டு ஒரு கூச்சலா நான் இருக்கேன் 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 அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்கு அவங்க அவ்வளவு அளவுக்கு எஃபெக்ட் போடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தேகம் தான், டு பி ஃப்ராங்க் இல்லையா? இவர் வந்து ஒரு தளபதி, நிறைய மூவிஸ்ல பயங்கரமா கனெக்ட் ஆன ஒரு நபர், கரெக்டா? சோ நிறைய பேருக்கு வந்து ஏதோ ஒரு ரோல்ல ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்களுடைய மனசுக்குள்ள பிடிச்சிருக்கும். ஸோ அவங்க ஒரு நேர்ல வராங்க, அவங்கள பாக்குறாங்க அப்படிங்கும்போது அந்த எக்ஸைட்மெண்ட், அந்த ஒரு ஃபீல் அப்படிங்கிறது தனியா இருக்கும். கரெக்டா? ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஷியேட் நம்மளே பண்ணிக்க வேண்டியதான். பட் பொலிட்டீஷியன் அப்படின்னு பார்க்கும்போது எந்த நபர் அவர்கள் ரேம்ப் வாக்ல நடந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு விஜய் அவர்களுக்கு இருந்த மாதிரி ஒரு மாசா எல்லாரும் ஏறி நின்று அப்படின்னு இல்லாம இது வரைக்கும் இல்லாத ஹிஸ்டரியில ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஓரளவுக்கு வந்து அவர் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால அவருடைய திசை வந்து நம்ம பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இளம் வயதினர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலை அவர்கள். Because ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான வயசு, ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாரையுமே பொலிட்டிக்ஸ்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு முடிவெடுத்து எல்லாருக்காகவும் ஒர்க் பண்றாரு. எல்லாருக்கும் எந்தெந்த விஷயங்கள் சரி தப்பு அப்படிங்கறது புரிய வைக்கிறாரு, டேட்டாஸ் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. ஸோ that Annamalai அவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஓரளவுக்கு கனெக்ட் இருக்கு. கரெக்டா? ஸோ இந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ்ல புதுசா ஒரு பாலிடிக்ஸ் மேன் மேல எகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னா அண்ணாமலைன்னு நான் நினைக்கிறேன். இன்கேஸ் நீங்களும் அதை தான் நினைச்சீங்க அப்படின்னா ரேம்ப் வாக் அண்ணாமலை அப்படின்னு போடுங்க. அது நம்ம அது எந்த அளவுக்கு ஹிட் ஆகுதுன்னு பார்ப்போமே. ஓகேவா? லைக் போட்டுட்டு ரேம்ப் வாக் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி போட்டு, இல்லைன்னா மேடையில அண்ணாமலை உங்களுக்கு எப்படி வருமோ அது மாதிரி நீங்க போட்டுட்டு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க எங்க இருந்து பாக்குறீங்க அப்படிங்கறது மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இதுதான் விஷயம். இப்போ இந்த ரேம்ப் வாக் மேட்டரை வந்து திமுகவினர் ஓவரா வம்பிழுத்துட்டு இருக்காங்க. பட் ரியல் ஃபேக்ட் அப்படின்னு பார்க்கும்போது விஜய் அவர்களுக்கு வர்றது இளைஞர்கள் பட்டாளம் ரொம்ப அதிகம். அதுவே திமுகவுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிடையாது. அவங்களுக்கான வயது வித்தியாசங்கள் அப்படிங்கிறது நிறைய டிஃபரன்ஸ் ஆகும். அந்த வயசுல இருக்கிறவங்க ஏறி குதிச்சு போகணும் அப்படின்னா வாய்ப்பு இருக்கா? ஸோ இதுதான் ஒரு முக்கியமான விஷயம் நான் எல்லாருக்கூடையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தா அண்ணாமலை அவர்களுக்கு போஸ்டர் ஓட்டியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த விஷயம் திரும்பவும் நம்ம முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேணாம், எல்லாருக்கும் தெரியும். எடப்பாடியாருக்காக நீங்க ஓட்டு போட்டு அவரை வந்து எடுத்துட்டு போயிட்டு நம்ம முதலமைச்சர் சீட்ல உட்கார வைக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய பிரதான கடமை அப்படிங்கிறத தெள்ள தெளிவா அண்ணாமலை அவர்கள் பூத் கமிட்டி மீட்டிங்ல தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. திருபுவனம் சிவகங்கை மாவட்டத்துல கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடிக்காக முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என பேசிய தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களுக்கு எங்களுடைய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்காக ஒரு பெரிய பெரிய போஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே ஒட்டியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு போஸ்டரை பார்த்தோன்னே அண்ணாமலைக்கே வெக்கம் வந்திருக்கும் போல இருக்கு. ஸோ இந்த நபர்கள்லாம் ஏன் இவ்வளோ எக்ஸைட் ஆகுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, we all know Edappadi அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் அப்படியே வந்து கம்மு போட்டு ஒட்டி விட்டாலும் டப்புன்னு பிச்சுக்கிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரும் இருக்கிற நபர்கள் பேரை கூட குறிப்பிட்டு நீ நான் அப்படின்னு சொல்லிக்காம ஒரு மாதிரி பிடிக்காதவங்களை எப்படி பிஹேவ் பண்ண வைப்போமோ, என்ன கூப்பிடல நான் போல, அழையாத விருந்தினரை நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு பேசினவர் அண்ணாமலை அவர்கள். யார? எடப்பாடியாருனுடைய ஒரு பிரச்சாரத்துக்கு கூட அவர் கலந்துக்கல. கரெக்டா? சோ இதுக்கான ரீசன் நம்ம கேட்கும் போது என்னை கூப்பிடல நான் போலன்றத புரியுற மாதிரியே நம்மளுக்கு தெளிவுபடுத்தினாரு. ஸோ இவ்வளவு முரண்பாடுகள் இருக்கும்போது இவர் எப்படி வந்து திடீர்னு இதை சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமித்ஷா அவர்களுடைய பேச்சு தான் வேத வாக்கு அப்படின்னு நம்புற மனுஷங்கிட்ட கார்ல போகும்போதே அண்ணாமலை அவர்கள் கிட்ட என்னவோ ஒண்ணு பேசி குழப்பி நீ அதை சொல்லிடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரே ஒரு ரெண்டு கோரிக்கை, முக்கியமா இதெல்லாம் நீங்க செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது ரெண்டு கோரிக்கை. ஒண்ணு, ஆட்சியில அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படிங்கிறது தெளிவுபட எடப்பாடியார்கிட்ட நீங்க பேசியே ஆகணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது ஒரு டீசென்டான ஒரு ரேஷியோல இருக்கணும் அப்படிங்கிறதும் தெளிவுபட நீங்க பேசிடணும், பேசுனீங்கன்னா மட்டும்தான் அப்படின்றது இவர் கேட்டிருப்பாராம். அண்ட் இவர் கேட்டதுனால அவர் ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் எடப்பாடியாருடைய பேரை கொண்டு வந்து ஒரு ஸ்டேஜ்ல இவர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ கிட்டத்தட்ட 2024 அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பாஜக தமிழகத்துல கொடுத்திருந்தாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எப்பவுமே சிங்கிள் டிஜிட்லயே ஓட் ஷேரை வாங்கிட்டு இருந்த என்டிஏ என்ன பண்ணுது, 11% டபுள் டிஜிட்ல ஓட் ஷேர் வாங்குது. அப்போ பெரிய பெரிய அளவுக்கான ஒரு சந்தோஷம் தானே. அது முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு வரும்போது அண்ணாமலை அவர்கள். சோ அண்ணாமலைனால இந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா பெருசுப்பா, ரொம்ப பெருசுப்பா அப்படிங்கறத தெள்ள தெளிவா என்ன பண்றாங்க அப்படின்னா பாஜகவினர் புரிஞ்சுக்கிறாங்க. பாஜகவினுடைய மேலிடம் முதற்கொண்டு அண்ணாமலை நம்ம கட்சிக்கான ஒரு அங்கீகாரத்தை எப்பவும் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலுமே விட்டு கொடுக்க கூடாது, நம்ம கட்சி சிறப்பா இருக்கணும், தனியா தெரியணும் அப்படிங்கறதுல தெளிவா இருக்காரு. அண்ட் இதே விஷயத்த மேலிடத்துல எல்லாம் பேசி அவங்க கிட்ட ஓகே எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் தான் எடப்பாடியாரை வந்துட்டு ஒரு முதலமைச்சர் சீட்ல நம்ம உட்கார வைக்க வேண்டியது நம்மளுடைய பிரதான கடமை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. மினிமம் இவருடைய ஆசை அப்படின்னு பார்க்கும்போது 40 தொகுதிகள்ல போய் போட்டியிடணும் அப்படிங்கிறது. 21% வந்து லாஸ்ட் எலெக்ஷன்ல அப்படின்னு பார்க்கும்போது 21% வந்து அதிமுக வாங்கியிருக்காங்க. அண்ட் 18% வந்து வாக்குகள் வந்து என்டிஏ கூட்டணி வாங்கியிருக்கு. ஸோ மொத்தமா 39% வாக்குகளை நாங்க வாங்கி ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு பெருத்த ஆசையில வந்து அமித்ஷா அவர்கள் ரொம்ப நிலைப்பாடோட இருக்காரு. இது நிலைச்சி உண்மையாவே இந்த ஷேர்ஸ் எல்லாமே கரெக்டா வந்துச்சு அப்படின்னா சூப்பரா இருக்கும். தொகுதிகளும் கரெக்டா கிடைச்சிச்சு அப்படின்னா அண்ணாமலைக்கும் சூப்பரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி அண்ணாமலை போய் சட்டசபையில உட்காந்து அதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ண போறது யாரா இருந்தாலும் க்ளோஸ், அவ்வளோ கேள்வியை வச்சு செய்ய போறாரு. ஸோ இந்த வாட்டி அவர் ஷுவரா எந்த தொகுதியில இருந்தாலும் வந்துருவாரு அப்படிங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் வின் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? இல்ல அவருடைய பதவிகள் அப்படிங்கிறது இன்னும் கொடுக்காம இருக்காங்களே, ஸோ மேபி வந்து எதையாவது ஒரு பிளேஸ்ல அவர் சம பெரிய ஒரு இடத்துல உட்கார வைப்பாங்களா பாஜகவினர் அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. அவருக்கான ஒரு போஸ்ட் அப்படிங்கிறது சீக்கிரமாவே அமித்ஷா சொல்லுவாரு. Because ஒரு ஒரு கூட்டத்திலையும் அமித்ஷா அவர்களுக்கு அண்ணாமலையினுடைய பவர் புரியும், தெரியும். டெல்லியினுடைய தலைமைக்கு எல்லா விஷயங்களும் ரிப்போர்ட்டா அவர் சென்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. மோடி அவர்களுக்கும் தெரியும், நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கப்படுது, சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. ஏன்னா அண்ணாமலை அவர்களை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறது மறக்காம மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. Thank you so much for வாட்சிங்.
அண்ட் நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம், நம்மளோட சேனல் டெவலப்மெண்ட்ஸ்க்காக ஏதாச்சும் வந்து கான்ட்ரிபியூஷன்ஸ் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் கேட்கல. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இது. அண்ட் நான் என்னோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். இன்னும் கொஞ்சம் நம்மளோட சேனல் வளர்ச்சிக்கு ஏதாவது கான்ட்ரிபியூஷன்ஸ் கிடைச்சா நல்லா இருக்கும். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா மட்டும் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். Thank you so much. Bye.